வேறங்க எங்களுக்கு அந்த அல்வா பதத்துக்கு வந்துட்டு எப்படி உருண்டு வருதுன்னு வேறங்க ஒட்டாமல் உருளுது, இப்படி தொடர்ந்து கிண்டி கொண்டே இருக்கோம். நாங்கள் இதை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி கஜியோட ரை பண்ணுறேன். இந்த உருள்ற பருவத்து வருது. இப்போ நான் ஒரு ரெண்டு கரண்டி மா அது சோளமாவா நாங்கள் நாங்கள் பிலாப்பழத்தை தேர்வு செய்யலாம், நல்லா பழுத்த பழமாக எடுக்கணும். அப்போ தான் இந்த அல்வாக்கு நல்லா சேர்ந்து வரும். அதுக்கு உங்களுக்கு வணக்கம். அருமையான ஒரு வேற இறுதி. இன்றைக்கு நாங்கள் ஒரு வித்தியாசமான உணவு செய்முறை பார்ப்போம். இப்போ எல்லாருக்கும் தெரியும் பிலாப்பழ சீசன், எல்லா இடம் பிலாப்பழம் இருக்குது. அதை வச்சு நாங்கள் ஒரு அல்வா செய்வோம். இங்கே நாங்கள் வளமையாக பார்க்குற அல்வான்னு சொன்னால் கச்சான் அல்வா தான். அதாவது சீனி பாகில் கச்சானை நாங்கள் போட்டு செய்கிறது. இப்போ இந்தியாவில் வந்து என்னென்னு சொன்னால் அதில் கொஞ்சம் மாவையும் சேர்த்து நிறைய அல்வா இருக்குது. கேரட் அல்வா, மேங்கோ அப்படி மாம்பழம் எல்லாம் செய்வினோம். அப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா இன்றைக்கு இங்கே எங்களுக்கு இப்போ சீசன் டைம்ன்றதால பிலாப்பழம் நிறைய கிடைக்குது, அதால் அல்வா செய்ய போகிறோம். இப்போ கிட்டத்தட்ட நாங்கள் மஸ்கேட்டுன்னு சொல்கிறத நான் எங்கள் அல்வான்னு சொல்கிறோம். நாங்கள் அன்றைக்கி இந்த சீசன் இருக்கிற பிலாப்பழத்தை வச்சு அல்வா செய்வோம். இதுக்கு வந்து ஒரு வீட்டில் இருக்கிற சாமான காணும். நாங்கள் மேலதிக அமௌண்ட்டும் வாங்க வேண்டிய தேவை எங்களுக்கு இல்லை. மிக செய்முறையும் சரியான சுகம், ஒரு கொஞ்ச நேரத்துக்குள்ளே செய்து கொள்ளலாம். கட்டாயம் அதை செய்து பாருங்க. நீ பார்ப்போம் நாங்கள் அப்படின்னு அல்வா செய்கிறாண்டு. முதல்ல நாங்களும் எங்களோட பிலாப்பழ அல்வாக்கு பிலாப்பழத்தை சுழஞ்சி எடுப்போம். முதல்ல என்னென்னா சுழஞ்சிட்டு இந்த விதையை நீக்கி கொள்வோம். நீக்கி பத்து சுழி எடுக்கணும் நாங்கள். இந்த இதில் சுற்றி இருக்கிற அந்த குந்துகள் அதெல்லாம் எடுக்கணும், தேவையில்லை எங்களுக்கு அது. நாங்கள் நாங்கள் பிலாப்பழத்தை தேர்வு செய்யலாம், நல்லா பழுத்த பழமாக எடுக்கணும். அப்போ தான் இந்த அல்வாக்கு நல்லா சேர்ந்து வரும். அதுக்கு எங்களுக்கு இந்த பிலாப்பழ அல்வா செய்கிறதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். முதலாவது பிலாப்பழம் ஒரு பத்து சுளை காணும், நல்ல பழுத்த பழமாக எடுக்கணும். எங்களுக்கு இதில் கூழன் பழம் கிடைச்சா நல்லா, இன்றைக்கு எனக்கு கிடைக்கல, நல்ல பழத்த பழமாக எடுத்துக்கொள்வோம். அடுத்தது ஒரு கப் சீனி. சீனி வந்து என்னென்னு சொல்லி சொன்னால் பிலாப்பழம் நல்ல இனிப்பண்டா குறைவாக பாவிக்கலாம். அன்னளவாக ஒரு கப் சீனி. மற்றது ஒரு ரெண்டு கரண்டி எங்களுக்கு மா, அதாவது கோதுமை மா பாவிக்கலாம், அரிசி மா பாவிக்கலாம், இல்லாட்டி சோளமாக பாவிக்கலாம். அப்படி இருக்கிறத பாவிச்சு கொள்ளலாம். அடுத்தது ஒரு மூன்று கரண்டி நெய். இப்போ நெய் இல்லாதாக்கள் மாஜரையும் பாவிக்கலாம். நெய் சின்ன குப்பிலையும் இருக்குது தானே, இப்போ நெய் எடுத்துக்கொள்ளலாம். நெய் எடுத்தால் பாவிச்சோம்னா எங்களுக்கு நல்ல வாசம் நல்லா வரும். இதுதான் எங்களுக்கு தேவை மிக முக்கியமான மூலப்பொருள் இவ்வளோ தான். அடுத்து எங்களுக்கு பார்த்தா இது வந்து கட்டாயம் தேவையான இருந்தால் பாவிக்கலாம். அதாவது நட்ஸ் வந்து இந்த பாதாம், கஜு, உலர்ந்த திராட்சை அதை டேஸ்ட்டுக்கு போடுறது. மற்றது ஏலக்காய், இடித்த ஏலக்காய் ப பவுடர். இது கட்டாயம் போட வேண்டிய இருந்தால் போட்டுக்கலாம். இவ்வளோ தான் எங்களுக்கு தேவையான சாமான். இதை வச்சு நாங்கள் இலகுவாக செய்து கொள்ளலாம். இனி நாங்கள் இப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இப்போ நாங்கள் முதல் செயல்முறையாக என்ன செய்ய போகிறோம் என்றால் இந்த பிலாப்பழ சுளையில வந்து மிக்சியில் போட்டு அடிச்செடுக்க போகிறோம். தண்ணி விடாமல் அப்படியே கூலாக அடிச்செடுப்போம். அதான் முதலாவது செய்முறை, அடிச்செடுத்துக் கொள்வோம்.
இப்போ நாங்கள் தண்ணி இல்லாமல் பிலாப்பழ சூளையை அடித்து எடுத்துக்கொள்வோம். பாருங்க, ஒரு சுத்துலேயே நல்லா கூழ் ஆகிட்டுது. இன்னும் ஒருக்கா அடிச்சுக்கொள்வோம் கொஞ்சம். இப்போ பாருங்க, நல்லா கூழ் ஆயிட்டுது. இவ்வளோ பதத்தில் வந்தால் காணும் எங்களுக்கு. இப்போ என்ன செய்ய போகிறோம் என்றால் ஒரு ரெண்டு கரண்டி நெய்யை சட்டியில் போடுவோம். உருவுறதுக்கு விடுவோம். போட்டு நெய் உரு கட்டும் ஒரு ரெண்டு கரண்டி பாருங்க. போட்டோடனே நெய் உருக வலிக்கிடுது. இது உருகினோடனே நாங்கள் இதுக்குள்ள வந்து பிலாப்பழ கூழை சேர்த்துக்கொள்வோம். இப்போ பார்த்தால் நெய் நல்லா உருகிட்டுது. நாங்கள் இந்த அடித்து வச்சுக்கிற பிலாப்பழத்தின் பாகை அந்த கூழை சேர்த்துக்கொள்வோம். அதுக்குள்ள இதை நாங்கள் என்ன செய்யணும் என்றால் கொஞ்ச நேரம் போட்டு தொடர்ந்து கிண்டி கொண்டே இருக்கணும். நெய்யில் கொஞ்சம் இருந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நான் கிண்டி கொண்டே இருப்போம். இதை தொடர்ச்சியாக கிண்டி கொண்டு இருக்கணும் இந்த நெய்யில். நாங்கள் ஏற்கனவே ஒரு கால் அன்னாசியில் கேசரி செய்து போட்டிருக்கிறோம் எங்களோட சேனலில். அது நல்ல டேஸ்ட்டாக வந்தது. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, நாங்கள் அதே மாதிரி தான் பாருங்க. ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கிட்டுது நெய்யிலேயே. இப்போ நாங்கள் ஒரு கப் சீனியை சேர்ப்போம். பழத்தின் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கொள்ளுங்க. ஒரு கப் அண்ணளவாக காணும். இது தொடர்ந்து கிண்டி கொண்டே இருக்கணும். சீனி போட்டால் இந்த சீனி பாலான் இது உருண்டு வரும். கைவிடாமல் நாங்கள் தொடர்ந்து கிண்டுவோம் இல்லையா? இப்போ வேறங்க சீனி பால் இதை சேருது, எல்லா பழம் சேருது. சேர்ந்தோம் தண்ணி பார்த்து வருது. திருப்பி இது முருக உருண்டு வரும் எங்களுக்கு. சீனி கரையை மட்டும் கிண்டி கொண்டே இருப்போம். இப்போ பாருங்க, உருள்ற நல்லா சீனி வந்து கரைஞ்சி உருள்ற பருவத்து வருது. இப்போ நான் ஒரு ரெண்டு கரண்டி மா, அது சோள மாவாக இருக்கலாம், அரிசி மாவாக இருக்கலாம், கோதுமை மாவாக இருக்கலாம். ரெண்டு கரண்டி தண்ணியில் கரைச்சி விடணும். நான் வந்து அரிசி மா எடுத்துருக்கிறேன். ஒரு ரெண்டு கரண்டி மா காணும், கணக்கு விடக்கூடாது. அதை விட அதை நாங்கள் தொடர்ந்து கிண்டி கொண்டே இருப்போம். இப்போ இது வந்து என்னன்னு சொன்னால் மா வந்து நல்லா சேர்த்து வச்சிருக்கோம் எல்லாத்தையும். நல்ல பதம் பெறும் எங்களுக்கு. பாருங்க, கிண்டவே உருள்ற பதம் தெரியுது. தொடர்ந்து கிண்டணும் கையாலையா. பார்த்தீங்கன்னா இந்த மாவை விட்டு நான் கிண்டைக்கு நல்லா உருண்டு வருது. இந்த டைம் ஒரு இன்னொரு கரண்டி நெய்யை விடுவோம்.
ஒரு கரண்டி நெய்யை சேர்த்து தொடர்ந்து கிண்டி கொண்டே இருக்கணும். அப்போ நெய்யும் சேர நல்லா உருண்டு வரும். வேறங்க எங்களுக்கு அந்த அல்வா பதத்துக்கு வந்துட்டு அப்படி உருண்டு வருதுன்னு வேறங்க ஒட்டாமல் உருளுது. இப்படி தொடர்ந்து கிண்டி கொண்டே இருக்கணும் நாங்கள். பார்த்தீங்களா, எங்களோட அல்வா ரெடி ஆயிட்டுது. தொடர்ந்து நாங்கள் கிண்டி கொண்டே இருக்கணும். இப்போ நாங்கள் என்ன செய்யறோம்னு சொன்னால் இதுக்குள்ள கொஞ்சமாக வந்து வாசத்துக்கு ஏலக்காய் பவுடரை போடுவோம். கொஞ்சம் வாசத்துக்கு போட்டு அதை நல்லா சேர்த்து கொள்வோம் அல்வாவோட. அடுத்தது கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக இந்த உலர்ந்த திராட்சை மற்றும் இந்த பாதாம் அதெல்லாம் சேர்த்துக்கொள்வோம் நாங்கள். இதெல்லாம் கட்டாயம் வேண்டி இல்லை, இருந்தால் போட்டுக்கொள்ளலாம். இப்போ எல்லாம் நல்லா சேர்ந்துட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், சட்டியில் ஒட்டாமல் எங்களுக்கு நல்ல அல்வா வந்து பதத்துக்கு வந்துட்டுது. நாங்கள் இதனை நிப்பாட்டி வேறு ஒரு ட்ரேயில் ஒரு பாத்திரத்தில் மாற்றி கொள்வோம் நாங்கள். இப்போ நாங்கள் எந்த தட்டில் பரிமாற போகிறோமோ அதே கொஞ்சம் நெய் போட்டுக்கொள்வோம். முட்டை ஆக்குறதுக்கு இந்த தட்டுக்குள்ளே இந்த அல்வாவை நாங்கள் மாற்றுவோம். பாருங்க அப்படி உருண்டு வருதுண்டு பார்த்தீங்களா, நல்ல பதத்துக்கு வந்துட்டு இதை நாங்கள் இந்த தட்டில் மாற்றிக்கொள்வோம். கட் பண்ணுவோம். எங்களோட அல்வா நல்லா சூப்பராக ரெடி ஆகிட்டுது. இதை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி கஜியோட ட்ரை பண்ணுறேன். இப்படி கரண்டி வேக நெய்யோட அப்படியே கரைஞ்சு கொண்டு போகுது. பலாப்பழத்தின் டேஸ்ட்டும் அந்த வாசமும் சாப்பிட டேஸ்ட்டும் அந்த வாசமும் வருது, புரிம்பா வருது அப்படியே. மற்ற நாங்கள் இதில் வந்து அரிசி மாத்தான் போட்டுச்சேன் நான், எந்த கலர் ஒன்றும் சேர்க்கல. நீங்கள் அந்த வேணால் கொஞ்சம் கலர் சேர்த்தீங்கன்னா இன்னும் மஞ்சள் ஆறும். இதே நல்ல கலராக தான் இருக்குது. மற்றது யாரும் இந்த இனிப்பு கடைகள் செய்கிறார்கள், இதை நீங்கள் செய்து விற்கலாம். எனவே சீசனுக்கு வந்து உங்களுக்கு பலாப்பழம் தேவைக்கு மேலே இருக்குது. வடிவாக நாங்கள் அதை ஒரு பெருமதி சேர்த்த பொருளாக வேல்யூவேடட் ப்ராடக்டாக நாங்கள் அதை மாற்றிக்கொள்ளலாம். சாப்பிட சாப்பிட இன்னும் நல்ல ஆசையாக தான் இருக்குது. அதுவும் எனக்கு இந்த இந்த முந்திரியோட சாப்பிட இன்னும் நல்லா இருக்குது. பலாப்பழம் இந்த வாசம் நல்லா மேலே நிற்கிது. நல்ல உண்மையிலே நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கோ, செய்து பாருங்கோ. அடிக்கடி செய்து சாப்பிட வேண்டாம், இனிப்பு கொஞ்சம் கூட இடைக்கிட செய்து சாப்பிடலாம் இந்த சீசனில், பலாப்பழ சீசனில் நல்லா இருக்குது. இதே மாதிரி நல்ல வீடியோக்கள் பார்க்குறதுக்கு மறக்காம சேனலையும் இருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. மற்றது அன்னாசியில் கேசரி செய்த வீடியோவும் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதையும் பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. Thanks for வாட்சிங். நன்றி.